எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு சமையல் வீடியோலாம் எதுவும் இல்லை. அபி வந்து இப்போ குழந்தை பிறந்து 4வது மாதம் முடிஞ்சு 5வது மாதம் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ வந்து அவளை ஊரில் தான் கொண்டு போய் விட போகிறோம். அதுக்காக என்னென்ன பேக்கிங் பண்ணியிருக்கோம், என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் காமிச்சலாம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பருப்பு தேங்காய் பண்ணி ஊரில் கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அதனால வேர்க்கடலை பருப்பு தேங்காய் பண்ணி கொஞ்சம் ஆறட்டும் அப்படிங்கிறதுனால இப்போ உடனே இப்படி நிமித்தி இப்படி வைக்கிற போது நமக்கு வந்து அது கீழே உடனே இலகிண்டு வந்துருங்கிறதுனால இந்த மாதிரி இந்த கூட்டில் போட்டு அடைச்சி இப்படி அரிசிக்குள்ளே சொருகி வச்சிருக்கேன். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கீழே அப்புறமா வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வேர்க்கடலையில வந்து பருப்பு தேங்காய் பண்ணியிருக்கேன். நான் வந்து பண்ணும்போது வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ ஏற்கனவே பருப்பு தேங்காய் வீடியோ பண்ணி காமிச்சிருக்கோம். அபியோட வந்து வளகா போகும்போது பெரியம்மா வந்து மனோகர பருப்பு தேங்காய் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் வந்து தீபத்தும் போது வந்து பொரியில பண்ணி காமிச்சிருக்கேன், வேர்க்கடலையிலையும் பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால தான் நான் பண்ணி இதை வந்து எடுக்கலை. ஸோ இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இது வந்து திருப்பி பேக் பண்ணணும் கொஞ்சம். அதுக்குனால இப்படி வந்து சொருகி இப்படி வச்சிருக்கேன். வேர்க்கடலையில பருப்பு தேங்காய் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு குளியல் பொடி பார்த்துருப்பீங்க. அதனால அதுவுமே கொஞ்சம் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சு கொடுத்து அனுப்புகிறேன். குழந்தைக்கு வந்து குளிக்கிறதுக்கு ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு அந்த லிங்க் கூட இதோட கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்துட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். டெய்லியே குளிக்கிற போது இதுதான் வந்து குழந்தைக்கு பூசி குளிக்க வைக்கிறோம். ஒரு நாளைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி ஃபுல்லாக ஆயில் பாத் பண்ணும்போது தலைக்கு குளிக்க வைப்பா. ஒரு நாள் வந்து பேபி ஆயில் போட்டு குளிக்கிற போது உடம்புக்கு தேய்ச்சி அந்த மாதிரி குளிக்கிறதுக்காக குளியல் பொடி. அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்கு உரம் மருந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மருந்து அழிச்சு கொடுப்போம். ஒன்று விட்டு ஒரு நாள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு அந்த உரம் மருந்து கொடுக்கணும். அதுல என்னென்னு கேட்டீங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்கா. கடுக்கா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா அப்படின்னு கேட்டால் ரெகுலராக வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் கொடுக்கணும் அப்படின்றதுல கடுக்கா எதுக்கு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஷன் சரியா ஃப்ரீயா போகலை குழந்தை அப்படின்னா அப்போ வந்து லேசாக எல்லாமே ஜாதிக்காயில ஒரு 2-3 இழப்பு இழைச்சோம் அப்படின்னா நல்ல பியூர் சந்தன கல்லுல அதை இழைச்சி அதில் கொஞ்சமாக வந்து இழைச்சி தாய்ப்பாலில் கலந்து அதை கொடுக்கணும். அது இழைச்சி கொடுக்குற போது குழந்தை வந்து ஜாதிக்காய் கொடுத்தா நல்லா தூங்கும். அதே மாதிரி மாசிக்காயும் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கு. கடுக்கா வந்து மோஷன் சரியா போகலை அப்படின்னா அது எடுத்துக்கலாம், அது கொடுக்கலாம். நான் என்னென்ன சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜாதிக்காய் இழைச்சதோட மிச்சம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடுக்காயும் இருக்கு. இது வந்து மாசிக்காய். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இன்னொரு மருந்து இருக்கும். அது வந்து ராத்திரில பேர் சொல்லக்கூடாது அப்படின்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து சுட்டுட்டு இதுவும் வந்து குழந்தைக்கு வயிறு வலிச்சது அப்படின்னா இது வந்து கிராமங்கள்ல புள்ள வளர்த்தி அப்படின்பா. இது வந்து பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி தான் நாட்டு மருந்து கடையில கேட்பா. இருந்தாலும் நிறைய பேருக்கு பேர் சொல்லலைன்னா தெரியாதே அப்படிங்கிறதுனால வசம்பு இது. இதை வந்து சுட்டுட்டு தேன்ல குழச்சி குழந்தைக்கு கொடுக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்து அனுப்புறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சந்தனம் இழைக்கிற கல்.
சந்தன கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுல தான் வந்து இந்த கல்லுல தான் வந்து இழைச்சி இந்த மருந்தெல்லாம் இழைச்சி தாய்ப்பாலில் கலந்து ஒரு ஸ்பூன் கிட்ட தாய்ப்பால் எடுத்து அதுல கலந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பாலாடை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கோரோஜனன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியா ஒரு பால் மாதிரி இருக்கு பாருங்க, கேசரி பவுடர் கலர்ல இருக்கு. இதுவும் அந்த இது எல்லாமே இந்த உரம் மருந்து இழைக்கிறதுல இதுவும் வந்து குட்டியா ஒரு 2 பால் கிட்ட இந்த மாதிரி சின்னதா கொஞ்சமா எடுத்து போட்டு இதையும் அதுல நல்லா கரைச்சிட்டோம் அப்படின்னா இது எதுக்கு கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து அந்த த்ரோட் வந்து குரல் வந்து ரொம்ப வளமா இருக்கும். குரல் வளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கணீர்ன்ற பேசுற போது அந்த குரல் வந்து ரொம்ப கணீர்னு இருக்கும். அதுக்காக வந்து இந்த உரமருந்து 1 to 1 நாள் தலைக்கு குளிக்கிற அன்னைக்கு கொடுக்குற போது அதுல இதையும் சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இது எல்லாமே செட்டாவே ஒரு செட்டு நான் இங்க வச்சிருந்தாலும் இவளுக்கு வாங்கி ஒண்ணு எல்லாமே கொடுத்துட்றேன். ஏன்னா கண்டிப்பா இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டாலும் கண்டிப்பா கையில இருக்கணும். 1 விட்டு 1 நாள் கண்டிப்பா கொடுக்கணும். அதான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி சந்தன கல் எல்லார்கிட்டயுமே இருக்கும். அதுல இழைச்சி அப்படி உங்கள்கிட்ட ஒருவேளை இந்த மாதிரி பியூரான சந்தன கல் இல்லை அப்ப அப்படி எப்படி இழைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மியிலேயோ கல் உரல்லையோ இழைக்காதீங்க. ஏன்னா அம்மியில வந்து நிறைய பேர் உப்பு காரம் சேர்த்து ஏதாவது அரைப்போம். அந்த மாதிரி அரைக்கிற போது அதுல இழைச்சோம் அப்படின்னா குழந்தைக்கு காரும். கிரைண்டரோட குழவி இருந்ததுன்னா அந்த கல்லுல வந்து லேசா ஒரு டிராப் தண்ணி விட்டு அதுல இழைச்சிட்டு அதை எடுத்து அதுக்கப்புறம் தாய்ப்பால்ல கலந்து கொடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தனியா இழைக்கிறதுக்காகவே கல் ஒண்ணு வாங்கி கூட நீங்க அதுக்காக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தைக்கு கொண்டு விடும்போது ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால அவளுக்கு வந்து காட்டன்ல ஃப்ராக்கு, பனியன் கிளாத் மாதிரியும் காட்டனும். கொஞ்சம் இப்போ ஹைட்டா வளர்ந்துட்டா அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வச்சு போடுற மாதிரி பெருசா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 விதமான ஃப்ராக்கு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கிற மாதிரி இது ஒண்ணு, அடுத்தது இது ஒண்ணு, அடுத்தது வந்து இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டு ஒரு ரெட்டு கலந்த மாதிரி இது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து இந்த லாவெண்டர் கலர்ல இது ரொம்ப சூப்பரா இருந்தது, இது ஒண்ணு. இந்த ஃப்ராக் இது எல்லாமே வந்து எவ்வளோமா, 350யா ஒன்று ஒன்று 300, 350, 250 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலுமே இருக்கு. ஏன்னா பார்க்கறதுக்கு சின்னதா இருந்தா கூட குழந்தைங்க ட்ரெஸ் தான் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. ஏன்னா ரொம்ப சாஃப்டா அப்படியே மெத்து மெத்துன்னு துவச்சு உணர்த்தி நினைச்சா எந்த மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த மாதிரியே மெத்து மெத்துன்னு இருக்கு. அதனால இது எல்லாமே இது இந்த 4 ஃப்ராக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அபிக்கு வந்து புடவை வைக்க கொடுக்கணும் இல்லையா, அதனால அவளுக்கு இந்த மாதிரி புடவை. இதுல ப்ளவுஸ் வச்சிருக்கியாம்மா, தைக்க கொடுத்துருக்கியா? சரி ஓகே. இது வந்து என்னம்மா என்ன சாரி இது? வாழைநார் பட்டு. இதுவுமே வந்து ஆன்லைன் சாரி தான். நிறையவே வந்து நம்மளோட சேனல்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அதில் வாங்கிட்டு தானம்மா, அதில் வாங்கினது தான். ஸோ இந்த மாதிரி அதில் வாங்கிட்டு இருக்கா மயில் கழுத்து கலர்ல இந்த மாதிரி ஒரு இது மாதிரி பார்டர் போட்டது கண்ணு கண்ணா. ஸோ அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு வேஷ்டி, அவருக்கு வந்து பிளாக் கலர்ல ஒரு டிஷர்ட் வேணும் அப்படின்னாரு. அவர் அந்த கலர் டிஷர்ட் தான் போடுறாரு, நிறைய கலர்ல இருக்குங்கிறதுனால நேவி ப்ளூவா டார்க்கா, ஆமா நேவி ப்ளூல டார்க் கலர்ல. ஸோ அவருக்கு ஒரு டிஷர்ட்டு, அவருக்கு வேஷ்டி அங்கோசரம், அபிக்கு புடவை. இது உள்ள பிளவுஸ் மட்டும் வைக்கணும்.
செட்டாக மறந்துடாமல் எடுத்து வச்சிருமா. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்புமே வந்து ஒரு 2 டாப்பும் 2 வாங்கியிருக்கோமாம்மா, 2 வாங்கியிருக்கோம்.
ஆமா, டாப் ரெண்டு.
சுடிதார் 2 தைக்க கொடுத்துருந்தோம். ஆமாம், 3 வந்து இப்போ நார்மலான நம்ம சுடிதார் வாங்குறோம் இல்லையா, அதையே வந்து நான் ஃபீடிங் குர்த்தி மாதிரி எனக்கு நீங்கள் தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக தைக்கிற போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், இப்போ ஃபீடிங்க்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால அந்த சுடிதாருமே வந்து ஃபீடிங் சுடிதார் மாதிரி குர்த்தி மாதிரி அந்த மாதிரி தைச்சிட்டேன்.
மூணு.
அதுக்கப்புறம் இது வந்து ரெடிமேடாக வாங்கினது, குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்குற போது இதுவும் வாங்கினேன். இது எல்லாமே வந்து 400 by 350 360 அந்த மாதிரி ரேஞ்சு. இது எல்லாமே பிளாக்ல ஒன்றும் இந்த கலர் ஒன்றும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து போத்திக்கிறதுக்காக டவல் வாங்கியிருந்தேன். இதெல்லாமே வந்து டவல் வாங்கி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நினச்சாச்சு. நினச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து துவைச்சிட்டு குழந்தைக்காகன்னு ஒரு கம்ஃபர்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா டெட்டால் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நமக்கு யூஸ் பண்ணுறது பண்ணினா குழந்தைக்கு வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால டெட்டால் விட்டு நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி காய வச்சு உணர்த்தி அதுக்கப்புறம் மடிச்சு எடுத்துருக்கேன். இது எல்லாமே வந்து குழந்தைக்கு போத்திக்கிறதுக்கு, கீழே வந்து ரொம்ப சாஃப்டாக போட்டுக்கிறதுக்கு, அந்த மாதிரி போத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ராத்திரில அப்படிங்கிறதுனால அதுக்காக வந்து இதில் ஒரு 2 டவல், ஒன்று வந்து கொஞ்சம் தாராளமாக பெருசாக இருக்கும், இன்னொன்று வந்து மீடியமாக இருக்கும். அடுத்தது குழந்தைக்கு வந்து பெட்டு. ஏற்கனவே வந்து 2 பெட்டு வெளியில் எடுத்தாச்சு ரெகுலர் யூஸுக்கு. இருந்தாலும் ஊருக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக வாங்கணும் அப்படிங்கிறதுனால பேக் பண்ணியிருக்கோம். அப்படியே
இல்ல, எடுக்கணும்.
எந்த பக்கம் ஒட்டியிருக்கு
அப்படியே எடுக்கணும். ஒட்டலாம் இல்ல.
இந்த மாதிரி 2 பெட்டு. ஏன்னா தாராளமாக பெருசாக ஓரளவுக்கு குழந்தைக்கு போடுற அளவுக்கு பெருசாக இருக்கும். பிரிக்கவா?
பேப்பர் வந்து எடுக்கணும்.
எடுத்தா பேக்கிங் இதுவாகும்ல.
உனக்கு ஒட்ட தெரியாது.
சரி, இப்போ அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி 2 பெட்டு, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெருசாகவே ஓரளவுக்கு குழந்தை தாராளமாக படுத்துக்கிற அளவுக்கு குழந்தையோட பெட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தெரியும் எல்லாருக்குமே. அமேசானில் தான் நம்ம இது அமேசானில் போட்டு இது மாதிரி ஒரு 2 பெட் இது 2 3 3 வாங்கிட்டு அதில் ஒன்று எடுத்துட்டுமா. ஆமாம், இந்த மாதிரி அது பெட்டு குழந்தைக்காக ஆல்ரெடி 2 யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் ஊருக்கு போகும்போது கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிடலாம், ஏன்னா அடிக்கடி படுத்து படுத்து இதுவாயிடும் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குழந்தைக்கு துடைக்கிறதுக்காகவே தனியாக துண்டு டெய்லி ரெகுலராக துடைப்போம். இருந்தாலும் ஊருக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக 2 குழந்தைக்காக ரொம்ப சாஃப்டாக அப்படியே ஸ்பன் மாதிரி குழந்தைக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே பியூர் காட்டனாக இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்கணும், மொர மொரன்னு எந்த துணியுமே இருக்கக்கூடாது அந்த மாதிரி. அதனால 2 துண்டு வாங்கி இதெல்லாமே துவைச்சு குழந்தைக்குன்னு தனியானது ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது இதுதான் அந்த சுடிதாரமா. இந்த சுடிதார் தான் வந்து ஃபீடிங் குர்த்தி மாதிரி 2 பக்கமும் ஜிப்பு வச்சு இது வந்து தச்சு, இது வந்து பேண்ட்டு. அப்புறம் அதே மாதிரி இது ஒன்று வேஸ்ட் பண்ணாம வந்து நார்மலா தைக்காம இந்த மாதிரி தைச்சிட்டா அவளுக்கு யூஸ் ஆயிடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு இதையுமே வந்து ஃபீடிங் டாப்ஸ் மாதிரியே தைச்சிருக்கேன். இது வந்து பேண்ட்டு, இது வந்து டாப்ஸ். அப்புறம் இந்த மாதிரி எல்லோவில் ஒன்று.
அடுத்தது வந்து இப்போ குழந்தைக்கு வந்து இந்த மருந்து அழிச்சு கொடுக்குறோம். இப்போ ஏதாவது வந்து இந்த இது வந்து சுட்டுட்டு உர மருந்து கொடுப்போம் இல்லையா, வயிற்று வலிக்கு சொன்னோம் இல்லையா, அது வந்து இழைச்சி நல்ல விளக்குல, அதாவது ஒரிஜினலான நல்ல தீபம், நல்ல நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நல்லெண்ணெயில சுட்டுட்டு அதை வந்து 2 சொட்டு கொஞ்சமா எடுத்து அதுல வந்து தேன்ல குழச்சி நாக்குல தடவிட்ட போது நல்ல ஒரிஜினலான நல்ல பிராண்டு தேன் இது வந்து பாத்தீங்கன்னா அதுல குழச்சி குழந்தைக்கு கொடுக்குற போது வயிறு வலி உடனே சரியாயிடும். இதுல கொஞ்சம் தேனும் வந்து இது வந்து சுவாமிக்கு தபோவனத்துல ஞானானந்த சுவாமிக்கு இது வந்து துலாபாரம் போட்ட தேனை நல்ல வந்து ஒரிஜினல் பிராண்ட் தேன், அதனால ஒரு பாட்டில் தேன் இது குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து அபிக்கு வந்து மதர் ஹார்லிக்ஸுமே கொடுக்குறேன் அப்படிங்கறதுனால அதுவுமே வந்து ஒன்று, ஒரு மதர் ஹார்லிக்ஸ் ஒன்று. நார்மலா போன்விட்டா ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி தான் டெய்லி எடுத்துப்பா, இருந்தாலும் இதுல ஒன்று. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, குழந்தைக்கு குளிக்கிறதுக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வெந்நீர் போடுறதுக்குன்னு அந்த காலத்துல வெந்நீர் தவலை அப்படின்னு தான் ஒண்ணு வாங்கி கொடுப்பா. அப்பெல்லாம் வந்து பித்தளையிலயோ தாம்பரத்திலயோ அந்த மாதிரி தவலை தான் வாங்கி கொடுப்பா வெந்நீர் போடுறதுக்காக குழந்தை குளியலுக்கு. இப்ப எல்லாரும் கெய்சர்ல போட்டுறதுனால அதனால தவளையெல்லாம் வேண்டாமா அப்படிங்கறதுனால எனக்கு இந்த மாதிரி பக்கெட்டா இருந்தாதான் யூஸா இருக்கும் அப்படிங்கறதுனால நான் எங்கேயுமே வந்து குழந்தைக்கு குளிக்கிறதுக்குன்னு குழந்தைக்கு தனி மக்கு, குழந்தைக்கு தனி வாளி எல்லாமே தனியா தான் வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 வாளி, இன்னும் ஒரு டப்பு மட்டும் ஒண்ணே ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் குழந்தைக்காக 2 வந்து குளிக்கிறதுக்கு தனி மக்கு அவளுக்கு. குழந்தைக்கு துணி துவைக்கிற வாளியில இருந்து குளிக்கிறதுல இருந்து எல்லாமே இப்போ வரைக்கும் நான் அவளுக்குன்றது மட்டும் தனியா தான் வச்சுட்டு இருக்கேன். நமக்கு யூஸ் பண்றது அது நான் எதையுமே அவளுக்கு யூஸ் பண்ணல, குழந்தைக்காக தனியா. அதனால இவளுக்கு கொடுக்கறதுக்குமே அந்த மாதிரி 2. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேம்பஸ் வந்து ஒரு ஃபுல் பண்டல் அப்படியே போட்டாச்சு. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மெயினா 2 தடவை இல்லை 3 தடவை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா மெயினா குழந்தை தூளியில தூங்குற போது, நைட்டு தூங்குற போது போடுவோம். மத்தியானத்துல லஞ்சுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து தூங்குற மாதிரி இருந்து குழந்தை தூங்குற பக்கத்துல அப்படின்னா அப்ப மட்டும் தான் போடுவேன். கண்டினியூஸா வெறும் பேம்பஸ் மட்டுமே போடுறதுல எவ்வளவுதான் சாஃப்டா எவ்வளவு சூப்பரா பிராண்டடா இருந்தா கூட குழந்தைக்கு தொடர்ந்து போடும்போது பாத்தீங்கன்னா செவந்து போயிடும் ஒரு மாதிரி. அதனால ஒரு நாளைக்கு 2 தடவை மெயினா வெளியில போகும்போது தேவைப்படும் அப்படிங்கிறதுனால பேம்பஸ் வந்து இது மாதிரி பண்டலா போடும்போது நமக்கு கொஞ்சம் நார்மல் விலைக்கு கிடைக்கும். இதுவுமே வந்து ஆன்லைன்ல போட்டது தான், அமேசான்ல. அதுக்கப்புறம் வந்து ரீயூசபிள் டைப்பர்னு சொல்லிட்டு துவச்சி நம்ம திருப்பி வாஷ் பண்ற மாதிரி ரீயூசபிள் டைப்பர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டா பாத்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும், அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கு. இதுவுமே வந்து நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட தாங்கும் அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இது வந்து நம்ம துவச்சி மறுபடியும் மறுபடியும் காய வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, இது மாத்தி மாத்தி போட்டுக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள இந்த மாதிரி கொடுத்துருக்கா. நிறைய பேட் மாதிரி தனித்தனியா கொடுத்துருக்கா பாருங்க. இதுவுமே வந்து அமேசான்ல தான் வாங்கினேன். இது வந்து நம்ம வந்து அப்படியே ஈசன் த்ரோ மாதிரி இது வந்து தூக்கி போடுறோம். இது வந்து துவச்சி திருப்பி வாஷ் பண்ணிக்கிற மாதிரி. இதுக்கு மேல வந்து இந்த மாதிரி இதுக்குள்ள போடுறது. இதுல ஒண்ணு வெளியில வச்சிருந்தோம் இருக்காமா, அதை எடுத்து வந்து காமிக்க.
இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து நம்ம இந்த ஒவ்வொரு பேடையும் இதுக்குள்ள அரேஞ்ச் பண்ணிட்டு அதை வந்து குழந்தைக்கு போடும்போது மேலே வந்து இது ஜட்டி மாதிரியும் அதுக்குள்ள இதை வந்து இதை செட் பண்ணிட்டு அதை அப்படியே போட வேண்டியதான். ரொம்ப சூப்பரா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி டிசைனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்கா பாருங்க. இந்த மாதிரி இதுல வந்து நாலா ஓ
6 இருக்கு மொத்தம். ஒன்று எடுத்துட்டேன்,
நான் ஒன்று யூஸ் பண்றதுக்காக எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லா கலர்லயுமே ஒன்று ஒன்று ஒரு நாலு ஒன்று ரெண்டு இருக்கு. இதுல ஒரு 2 3 இருக்கு. ஒவ்வொரு கலர்லயும் ஒவ்வொன்று இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தாலும் ஆனா நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. குழந்தைக்கு ரொம்ப மெத்து மெத்துன்னு கம்ஃபர்டபுளா ரொம்ப நல்லா இருக்கு இது. இதுக்குள்ள அது மட்டும் இல்லாம நமக்கு இது ஆல்டர்னேட்டிவா இந்த மாதிரி நிறைய பேட் கொடுத்துருக்கிறதுனால இதை வந்து துவச்சி யூஸ் பண்ணி பண்றதுக்கு நல்லா இருக்கு. எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்கா. இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று கொடுத்தது இல்லாம எக்ஸ்ட்ராவாவே இருக்கு.
மொத்தம் 10 வரும். 6 இதுக்கு ஒன்று ஒன்று 6, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 4.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, ரொம்ப சாஃப்டா. இதுவுமே வந்து ஒரு செட்டு. இதுவும் அமேசான்ல வாங்கினதுதான். இதுவும் அதுல தான் வாங்கினேன் இந்த பேம்பர்ஸும். இதுவுமே ரீயூசபிளும் வந்து அமேசான்ல தான் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து கேட்டிருந்தீங்க குழந்தைக்கு தூள் எப்படி கட்டுறது, ஏனை எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து அதுக்குமே ஒரு எஸ்கோக்கி மாதிரி கம்பியில வந்து வளைச்சி தான் வச்சிருக்கேன். அது வந்து வெளியில இருக்கு. நான் வந்து நாளைக்கு அதை எடுத்துன்னு போவேன். எல்லாருக்குமே எஸ்கோக்கி அப்படின்னா தெரியும். நல்லா வந்து லாங்கா ஒரு 3 அடிக்கு அந்த மாதிரி நல்ல நீளமான கொக்கி, 2 கொக்கி அது மாதிரி வச்சிருக்கேன். இங்கேயுமே நிறைய வச்சிருக்கேன். பட் அவளுக்கு கொடுக்கறதுக்காக 2 எஸ் கொக்கியுமே வச்சிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொக்கியோட ஹைட்ல பார்த்துட்டு அதுல முடி போட்டு கீழே நம்மளோட முட்டி லெவலுக்கு துளி கட்டி அந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் குழந்தைய ஆட்டும் போது ரொம்ப இறக்கமா இருந்தாலும் உங்களுக்கு வந்து குழந்தைய தூக்கி எடுக்கிறதுக்கு நாம ரொம்ப குனிகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹைட்டா இருந்தாலும் குழந்தைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி நம்மளோட முட்டி லெவலுக்கு நம்மளோட ஹைட்டையும் பார்த்து தூளியோட லைட்டும் பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழே எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்ட்டு முடி போட்டுட்டு அதுல அப்படியே மாட்டிடணும். நான் அப்புறமா உங்களுக்கு அந்த கட்டியிருக்க தூளியோட உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதுல சென்டர்ல ஒரு கட்டை மாதிரி வைப்போம் காத்து போறதுக்கு. அந்த கட்டையுமே பாத்தீங்கன்னா ஆமா அது இப்ப தூளியில இருக்கு, நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த தூளியில நடுவுல வைக்கிற கட்டை பாத்தீங்கன்னா அபி குழந்தையா இருக்கிற போது லைட் எரியல, அதனால அவளுக்கு தெரியுமா தெரியும். அதுக்கப்புறம் வந்து அந்த சென்டர்ல வைக்கிற கட்டையுமே பாத்தீங்கன்னா அபி குழந்தையா இருக்கிற போது அவளுக்கு யூஸ் பண்ணின அந்த தூளி கட்டை அந்த கொக்கி இப்ப அதுலதான் வந்து நான் குழந்தைய தூளி கட்டி இப்ப அதுலதான் தூங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த இதுவுமே வந்து அது கொடுத்து அனுப்பணும். அது இப்ப செட்டா இருக்கு. நான் உங்களுக்கு எவ்வளவு ஹைட்ல கட்டியிருக்கேன் அப்படிங்கறத அது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எப்பவுமே தூளி கட்டுறதுக்கு நல்ல பழைய மெத்து மெத்துன்னு சாஃப்டா நம்ம கட்டிட்டு நிறைய யூஸ் பண்ணினா காட்டன் புடவை கட்டும் போது தான் குழந்தைக்கு தூங்குற போது ரொம்ப சௌரியமா இருக்கும். புது தூளி துணியில நம்ம என்னதான் நினைச்சிட்டு துவச்சி நினைச்சு மடிச்சு எடுத்துட்டு அதுல நம்ம கொடுத்தா கூட பாத்தீங்கன்னா புது துணியில படுக்கிற போது உங்களுக்கு ரொம்ப அது ஒரு மாதிரி குழந்தைக்கு வந்து ரொம்ப தூங்குறதுக்கு சௌரியமா இருக்காது. பழகின துணியில தான் வந்து ரொம்ப சௌரியமா இருக்கும். இது வந்து எங்க மாமியார் வந்து யூஸ் பண்ணினது, எங்க மாமியாரோட காட்டன் சாரி. ஸோ கொள்ளு பாட்டியோட காட்டன் புடவையில தான் இவ வந்து தூளியில படுத்துக்கிறதுக்காக இது வந்து வச்சுட்டு இருக்கா. அதனால அதுக்கு ஒரு 2 புடவை வந்து நான் கொடுத்து அனுப்புறேன்.
தூளி கட்டுறதுக்குமே எல்லாமே அவாத்துல இருக்கும். மாமியார் யூஸ் பண்ணினது, அபியோட மாமியார் யூஸ் பண்றது, அபியே ஒரு சில காட்டன் புடவை, இந்த மாதிரி ஒரு சிலது இருக்கு. பட் இருந்தாலும் நாம கொடுத்து அனுப்புறது செட்டாமே எல்லாமே ஒரு செட்டு கொடுத்து அனுப்பிச்சிடலாமே அப்படின்னு அதுக்கப்புறம் யூஸ் பண்றது அவாத்துல இருக்கிறது தான் அவ யூஸ் பண்ணிக்க போறா. அதனால நம்ம கொடுத்து அனுப்பும் போது எல்லாமே ஒரு செட்டா கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால 2 தூளி புடவை இது வந்து எங்க மாமியார் கட்டிட்டு யூஸ் பண்ணியிருந்தது. நானுமே நிறைய கட்டிட்டு இருக்கேன். அதுதான் இதுல ஒண்ணு கொடுப்பா, ஒரு கம்மி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூளி கம்பி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் எஸ்ஓகே அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வச்சு இதுல வந்து நம்ம வந்து நல்லா தேய்ச்சி அலம்பிட்டு பெயிண்ட் மட்டும் அடிச்சுக்கணும். இப்போ துருவா இருக்க மாதிரி இருக்கும் இந்த மாதிரி. இது கொஞ்சம் நல்லா லாங்கா இருக்கும், 2.5 அடி அந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் சின்னதா இருக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா ஹைட்டான கம்பியில வந்து கட்டுற போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து புடவையோ நீங்க வேற ஏதாவது புடவை கட்டுறீங்க, இல்ல நீங்க கட்டுற புடவை சின்னதா இருக்கு அப்படின்னா கூட கம்பி நீளமா இருந்ததுன்னா சின்ன துணியா இருந்தா கூட அதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், இறக்கமா இருக்கும் கொஞ்சம். அதுக்காக தான் இந்த மாதிரி தூளி கம்பியும் வந்து ஒரு 2-3 கம்பி இதெல்லாமே அவளுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு தான். இதை மட்டும் நல்லா வந்து தேய்ச்சி ஒரு தடவை அலம்பி வாஷ் பண்ணிட்டு அந்த உப்பாட்டன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டு தேய்ச்சிட்டு பெயிண்ட் மட்டும் பண்ணிட்டோம், பெயிண்ட் அடிச்சுட்டா உங்களுக்கு வந்து துரு பிடிக்காம நல்லா இருக்கும். அது மட்டும் அதுக்கு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு யூஸ் பண்ற புடவை எப்படி பழைய புடவையோ குழந்தைக்கு தலைக்கு வச்சுக்கிறதுக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பழைய இந்த மாதிரி காட்டன் புடவை தான் கட் பண்ணி ஒரு புடவைய நான் 6 கஜ புடவைய மூணா, அதாவது இந்த மாதிரி ஓரம் பார்டர்லாம் இல்லாத ஒரு புடவைய ரொம்ப சாஃப்டா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்கணும். அந்த புடவைய வந்து ஒரு புடவைய மூணாக்கி அதை தான் தலைக்கு மடிச்சு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் அதுவும் வந்து அது மாதிரி தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் குழந்தை வந்து நிறைய வந்து யூரின் போனாலும் பாத்ரூம் போனாலும் என்னதான் நம்ம பேம்பஸ் போட்டா கூட துடைக்கிறதுக்கு கண்டிப்பா பழைய துணி வேணும். அதுக்கு ஒண்ணு கூட பாத்தீங்கன்னா பாலிஸ்டர் மிக்ஸ் உள்ள துணி எதுவுமே யூஸ் பண்ணோம்னா குழந்தைக்கு துடைக்கிற போது எரியும். அதனால வந்து உங்களுக்கு குழந்தை யூரின் போயிட்டா கூட துடைக்கிறதுக்கு காட்டனா இருந்தாதான் உங்களுக்கு நல்லா தண்ணி உறிஞ்சும். இந்த மாதிரி நிறைய ஒரு சில துண்டு, அதுக்கப்புறம் பழைய வேஷ்டிகள் பாத்தீங்கன்னா இந்த ஒயர் கூடை, இந்த கூடை பாத்தீங்கன்னா அபியப்பா போட்டதுதான். அபியுமே வந்து ஒயர் கூடை போடுவா, அவ அப்பாவும் போட்ட கூடை தான் இந்த மாதிரி. அதுல வந்து இந்த மாதிரி நிறைய துணி உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு நிறைய பழைய வேஷ்டி, இல்ல பழைய நீங்க வந்து கைலி கட்டிக்கிறவாளா இருந்தா பழைய வந்து காட்டன்ல கைலி இருக்கும், இல்ல பழைய புடவை காட்டன் புடவை, இந்த மாதிரி நிறைய துடைக்கிறதுக்காக நான் வந்து வேஷ்டி இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு துடைக்கிறதுக்கு தானே அப்படின்னு இந்த மாதிரி காட்டன்ல வேஷ்டியும் துண்டும் வந்து நிறைய பீஸ் பீஸா ரொம்ப சாஃப்டா இருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு செட்டு எல்லாமே ரெடி பண்ணி இப்போ ஃபர்ஸ்ட் போன உடனே கொடுக்கறதுக்காக எல்லாம் ரெடியாவே இந்த பை ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன்ல இதெல்லாம் குழந்தைக்கு கீழே வந்து இந்த பெட்டு போட்டு அது மேல ஒரு ரப்பர் ஷீட் போட்டு தலைக்கு அந்த துணியை வச்சுட்டு அதுல வந்து இந்த துணியை மடிச்சு அதுக்கு மேலதான் குழந்தைய படுக்க வைப்போம். அப்படியே ரப்பர் ஷீட்ல விடும்போது குழந்தைக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பேப்பரோட சவுண்ட் வரும் அப்படிங்கிறதுனால அதுக்குமே எல்லாமே ஒரு செட்டு. இந்த பை ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா குழந்தைக்கானது தான். எல்லாமே நிறைய யூஸ் பண்ணினா பழைய துணிகள் தான்.
எல்லாரும் ஒரு வாங்கி கொடுத்த பொம்மை, அப்புறம் அவ தாத்தா வாங்கினது நிறைய, அத்தை வாங்கி கொடுத்தது நிறைய பொம்மை, பெரிய பாட்டி இப்படி நிறைய. இந்த கூடை ஃபுல்லா பாத்தீங்கன்னா பொம்மை தான் போட்டு வச்சிருக்கா. இது ஃபுல்லாவே பொம்மை தான், எல்லாம் கிளுகிளுப்பா பொம்மை நிறைய இருக்கு.
எல்லாமே கிளி இருக்குதா?
இதெல்லாம் நிறைய புண்ணியாந்தும் போது நிறைய பேர் கிஃப்ட் கொடுத்ததும் இருக்கு, வாங்கினதும் இருக்கு. இங்க பாரு உன்னோட அகு பார், அகு அகு எங்கம்மா? இத பார்த்தாலே அகு அகுன்னு சொல்லுவா. அது என்ன அவளுக்கு தோணுதுன்னு தெரியல எனக்கு. இதை பார்த்தா அகும்பா. என்னம்மா இது? இந்த உன்னோட அகு வச்சுக்கோ, அகு வச்சுக்கோ. இந்த புடி, அங்க பாரு, அங்க பாரு, அம்மா பாரு, அங்க பாரு, அம்மா பாரு,
ஆப்பு ஆப்பு இங்க பாரு.
அங்க பாரு, கூப்பிடு.
ஆப்புமா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பொம்மை. இந்த பொம்மையில வந்து கொஞ்சம் பொம்மை மட்டும் எடுத்துன்னு போறோமா, நிறைய எல்லாத்தையும் வைக்கிறதுக்கே இடம் இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ இருக்கு, அங்க வேற கொஞ்சம் இருக்குமா அப்படின்னா, அதனால கொஞ்சம் பொம்மைகள். அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்கு வளையல், இதுல என்னென்னமோ இருக்கு, நிறைய இருக்குடா. குழந்தைக்கு வந்து வளையல். அதுக்கப்புறம் இதெல்லாம் அபியோட கிளிப்பு, அபியோட ஸ்டிக்கர், அவளுக்கு கொஞ்சம் அவளுக்கு போட்டு. அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்கு குட்டியா ஒரு சென்டர்ல போடுற மாதிரி சாஃப்டா துணியில ஒரு பேண்ட், இந்த மாதிரி நான் நிறைய வாங்கணும்னு நினைச்சேன். பட் என்னால அன்னைக்கு கடையில கூட்டமா இருந்தது, வாங்க முடியல. இதுல ஒண்ணு மட்டும் தான் வாங்கியிருக்கேன். அப்படியே ஃபுல்லா தலையில இப்படி நெத்தியை சுத்தி இப்படி போடுற மாதிரி ஒரு பேண்ட், இப்ப போடவே முடியாது. பட் இருந்தாலும் ரொம்ப அழகா ரொம்ப துணியில தான் பண்ணியிருக்கா. இது இப்படி தலையை அப்படி சுத்தி, என்ன சிரிக்கிறது, என்ன சிரிக்கிறது அப்பு. இப்படி பாத்தீங்கன்னா இந்த பேண்ட் வந்து இப்படி தலையில இப்படி வைக்கிறது, இந்த மாதிரி தலையை சுத்தி இப்படி ரவுண்டா போடுறது அந்த பேண்டு. இது வந்து நீ உனக்கம்மா?
ஆமா, எனக்கு வாங்கியிருக்கிறது.
இது இவளுக்கு வாங்கினது. ஸோ இது எல்லாமே. அடுத்தது வந்து
அதுல வந்து ஃபங்க்ஷனுக்காக வாங்கினேன்.
நிறையா இருப்பா, கடையிலே இவ்வளோ இருக்கான்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில போனா ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இது எவ்வளோமா அது?
மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை ரேட்டு.
இது ஆனா இது கடையில இல்லை, இது ஆன்லைன்ல வாங்கினதா?
ஆமா,
ஓ, இது எனக்கு இதுல காமிச்ச ஆரம் மட்டும் தான் கடையில வாங்கினது, இது மட்டும் தான்.
இது கடையில வாங்கினேன், இது நான் ஆன்லைன்ல வாங்கினேன்.
இதுலயே வந்து செட்டா தோடும் இருக்கு போல இருக்கு.
ரேட் மறந்துட்டேன், சரியா ஞாபகம் இல்லை. 1000க்கு மேலதான் நினைக்கிறேன்.
ஓ, அவ்வளோ விலையாது. அடுத்தது வந்து இதுல ஒண்ணு இருக்கா அதே மாதிரியா?
ஆமா, இது வந்து ஃபுல் கெம்பு, பியூர் கெம்பு இது.
இது வந்து அதோட தோடா?
ஆமா, தோடு. அந்த இது ஓப்பன் பண்ணி இப்போ நான் இது வந்து அன்னப்பிராசனத்துக்கு தேவைப்படுமேன்னு
ஓ
என்கிட்ட பியூர் கெம்பில் இது வரைக்கும் எது ஜுவல்லரியுமே நான் வச்சுக்கல.
ம்.
இதான் முதல் தடவை நான் கெம்பில் போட்டுக்கிறேன்.
எவ்வளோ இருந்தாலும் திருப்பி திருப்பி இன்னும் கொஞ்சம் இருந்தா நல்லா தான் இருக்கும், இது இல்லாத மாடலா இருக்கு, அது இல்லாத மாடலா இருக்கு அப்படின்னு தோணும் எல்லாருக்குமே. இது சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம், ஃபுல் கெம்பு.
ம். அதுல வந்து கிரீன் பிங்க் மாதிரி.
முத்து பிங்க்கு கிரீன்
ஆ ஆ ஓ சூப்பரா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் வளையல் வாங்கினேன். இது குட்டி குட்டியா ரொம்ப அழகா இருந்தது, வளையல் வாங்கினேன். அந்த வளையல் வாங்க போகும்போது பாத்தீங்கன்னா இந்த இப்ப போட முடியாது, பட் இருந்தாலும் குழந்தைக்கு வந்து இப்ப 5 மாசம் ஆயிடுது, இருந்தாலும் அடுத்த மாசம் அன்னப்பிராசனம் வந்துடும், ஒரு ஒடியானம் வாங்கலாமே அப்படின்ட்டு ரொம்ப குட்டியா அழகா இருந்தது. இது பட்டுப்பாவாடை மாதிரி போடும்போது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அது வாங்கினேன். இது வந்து சும்மா ஐப்ரோ பென்சில் மாதிரி இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இதுதான் இப்ப ரொம்ப குட்டியா இருந்தது, முத்து வச்சது ஒடியானம், ரொம்ப அழகா இருந்தது. இவளோட இடுப்புக்கு இதுவே இப்ப கொஞ்சம் பெருசாதான் இருக்கும். இது வந்து ரொம்ப பெருசா அபிய கட்டிக்கலாம் போல இருக்கு, அவ்வளவு பெருசு இருக்குது. அதனால இந்த ஒடியானம் இது மட்டும் இது வரைக்கும் அப்புறம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து கொண்டு விடும்போது இது வந்து முன்னாடி இப்ப இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அதனால எடுத்திருக்கேன். அடுத்தது வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், புஷ்பம் அதெல்லாமுமே வந்து அப்பதான் வந்து ஃப்ரெஷ்ஷா வாங்கிக்கணும். அப்புறம் ஒரு ஸ்வீட் மட்டும், பருப்பு தேங்காய் இல்லாம ஏதாவது ஒரு லட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் மட்டும் ஒண்ணு வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒரு 2, இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இது வந்து குழந்தையோட பேம்பர்ஸ் தூக்கி போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அப்ப வந்து நம்மளோட டஸ்ட்பின்லேயே போடாம எல்லாத்தையும் போட்டு ரொம்ப வெயிட் ஆயிடும். அதனால அதுக்காக பேம்பர்ஸ் தூக்கி போடுறதுக்காக ஒரு டஸ்ட்பின்னும், குழந்தையோட நம்ம துவச்சி யூஸ் பண்ற மாதிரி இப்போ ரீயூசபிள் டைப்பர்னு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இல்ல குழந்தை யூரின் போற துணியெல்லாம் வச்சுக்கிறோம் இல்லையா, அதுக்காக வாஷ் பண்றதுக்கு, அதுக்காக அந்த துணி போடுறதுக்கும், தூக்கி போடுற பேம்பர்ஸ்க்காக ஒன்று ரெண்டு, ஒன்று வந்து பேம்பர்ஸ் தூக்கி போடுறதுக்கு, ஒன்று வந்து துணி துவச்சி யூஸ் பண்ணிக்கிறதுக்காக அது ஒன்று போடுறதுக்கு, அதுக்குமே 2 இந்த மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா.
செப்பரேட்டா போட்டா இல்லை, ஒன்று மேலே ஒன்று போட்டா தோக்கி
ஆமா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிற போது குழந்தை மோஷன் போனாலும் அந்த துணியை துவச்சி யூஸ் பண்ணுவோம். சில பேர் முழுக்கவே பேம்பர்ஸ் யூஸ் பண்ணுவா. நான் இவளுக்கு யூஸ் பண்ணினது எப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைக்கு 2 மாசம் வரைக்கும் பேம்பர்ஸே யூஸே பண்ணல, எந்த இதுவுமே போடல. சும்மா வெளியில கூட்டிட்டு போகும்போது மட்டும் போடலான்னு வாங்கினா கூட அவ எது போட்டாலும் அழுவா. அதனால துணியே தான் நாங்க முழுக்க வந்து யூஸ் பண்ணினோம். அப்ப போடும்போது பாத்தீங்கன்னா குழந்தை யூரின் போற துணியா இருக்கட்டும், மோஷன் போற துணியா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரே வாளியில போட்டுட்டோம்னா துவைக்கிற நமக்குமே கஷ்டமா இருக்கும். அதனால அதை பிரிச்சு எடுத்து பார்த்து கிளீன் பண்றது கஷ்டமா இருக்கும். அப்படிங்கறதுனாலதான் நான் வந்து இந்த மாதிரி ரெண்டா வாங்கினதுக்கு காரணமே, குழந்தை மோஷன் போயிட்டாங்கன்னா அந்த துணியை போடுறதுக்காக ஆரஞ்சு கலர்ல ஒரு வாளியும், குழந்தை யூரின் போற துணியை வந்து துவைக்கிறதுக்காக அந்த துணிக்காக ஒரு கிரீன் கலர் டப்பு மாதிரி இந்த வாளி, இது ரெண்டுமே வந்து வேற வேற கலர்ல வாங்கினா நமக்கு வந்து எதுல எந்த துணி இருக்கு துவைக்கிறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப சௌரியமா இருக்கும். வெந்நீர்ல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சோப்பு போட்டு துவைச்சிட்டு டெட்டால் போட்டு வாஷ் பண்ணி வச்சுப்போம். அதுக்காகவுமே ஒரு 2 கொடுத்து அனுப்பலாம் அப்படிங்கிறதுக்காக, குளிக்கிறதுக்காக தனியா வாளி மக்கு, இதுக்கு தனியான ஒரு 2 இது டஸ்ட்பின் மாடல்ல 2 வாளி அதுவுமே வாங்கியிருக்கேன். இதுதான் வாங்கியிருக்கேன். இன்னும் ஒரு ஸ்வீட் மட்டும் ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொண்டு விட்டுற வேண்டியதுதான்.
10ஆம் தேதி அன்னைக்கு கொண்டு விடலாம் அப்படின்னு இருக்கோம், அமாவாசை அன்னைக்கு. ஸோ அதுதான் இது வரைக்கும் வந்து அபிக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கோம், என்ன பேக் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.